ருண ரோக சத்ரு ஸ்தானத்துல ராகு. எதிரிகளே யாரும் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இருந்தாலும் அவங்களாலே எனக்கு ஆதாயம் அப்படின்ற ஒரு அமைப்பு. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை. கன்னிராசி அன்பர்கள், நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழில ஒரு மேன்மை, முன்னேற்றம், அப்லிஃப்ட்மெண்ட், ஒரு வளர்ச்சி, இது எல்லாத்தையும் குரு கொடுத்துருவாருங்க. நம்ம செய்யக்கூடிய தொழில்ல நம்ம ரொம்ப சின்சியரா செய்யறோம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றோம் அப்படின்னா பெருத்த லாபம் அப்படின்றத கண்டிப்பா அனுபவிப்பீங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பூர்வீகம் சார்ந்து நல்ல செய்தி அப்படின்னு வரும். பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் வாங்குற வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தை இல்லைக்கு இல்ல அப்படின்னு வைத்தியம் பண்ற நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு குழந்தை பேரு அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அதை தான் பார்க்க போறோம். இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பகுதியா சொல்லுவோம். அந்த ரெண்டு பகுதியை ஏங்க சொல்றீங்க அப்படின்னா, ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்துல அமர்ந்து ஒரு விதமான பலன்களும், அதுக்கப்புறம் கடகத்துல பெயர்ச்சியான பின்னாடி ஒரு விதமான பலன்களும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகத்துல பெயர்ச்சியான பின்னாடி குரு பகவானோட ஒன்பதாம் பார்வை சனி மேல படியும். அதனால பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா வரும். அதாவது முற்பகுதி ஒரு விதமான பலன்களும் பிற்பகுதி ஒரு விதமான பலன்களும் வரும். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு பலன்கள் உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி என்னென்ன விஷயத்துல நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா புரியும். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் எல்லா ராசியும் சொல்ற மாதிரி முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு சொல்லலாம். முற்பகுதி அப்படின் போது ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல நம்ம சனி பகவான்ல இருந்து ஆரம்பிக்கலாம். சனி பகவான் கண்டக சனியா இருக்கார். ஏழாம் பாவத்துல சனி. ஏழாம் பாவத்துல சனி, கண்டக சனி அப்படின் போது ரெண்டு விஷயம் டிஃபால்ட்டா நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணு ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம். இன்னொன்னு பயணம், பயணம் சார்ந்த கவனம். ஹெல்த்ல கவனம் வச்சுக்கணும். நிறைய பேருக்கு ஆஹ் இந்த கழுத்து எலும்பு, அதாவது இந்த சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் இல்ல சர்விக்கல் பெயின், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் ப்ரொலாப்ஸ், முட்டி கால் எலும்பு அடிபடுறது, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இல்ல முட்டி வலி, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன எலும்பு சார்ந்த உபாதைகள் வருது அப்படின்னா உடனே வைத்தியம் பண்ணிக்கோங்க, நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பயணம், பயணம் சார்ந்த கவனம் வேணும். என்னங்க நான் கன்னிங்க? ஆமாங்க, கன்னி வந்து ரொம்ப டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப புத்திசாலித்தனம் உண்டு. எல்லா விஷயத்தையும் இன்டெப்தா வந்து ஒரு நல்ல நாலேஜை கெயின் பண்ணிப்பாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் டிரைவிங்லாம் சூப்பரா பண்ணுவாங்க. அப்ப பயணம், பயணம் சார்ந்த கவனம் சொல்றீங்களா, அது எப்படி அப்படின்னா உண்மைதான், நீங்க டிரைவிங்லாம் சூப்பரா தான் பண்ணுவீங்க, நான்லாம் வந்து பாருங்க கவுந்தடிச்சு பட்டு வண்டி ஓட்டுவேன் அப்படின்ற பர்சனாலிட்டிஸ் தான். இருந்தாலும் நம்மளுக்கு எஃபிகசி எவ்வளோ இருக்கு அப்படின்னாலும் இந்த காலகட்டம் சனி நம்மள கெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நம்ம பாட்டுன்னு சிவனேன்னு வண்டி ஓட்டின்னு போறோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ ஒரு பிள்ளை எல்போர்டு போட்டுன்னு வரும். அது என்ன பண்ணும், நாலு மரம் இருக்கும், அந்த நாலு மரத்தை தாண்டி வந்து நேரா நம்மள்ட்ட பால்னு ஒரு இடி இடிக்கும். இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன பண்ணணும், ரொம்ப சிம்பிள். வண்டி டூ வீலர் ஓட்டுறதை அவாய்ட் பண்ணிடுங்க, ஆட்டோல போறதை அவாய்ட் பண்ணிடுங்க, கார்ல போங்க இல்ல கேப்ல போங்க. ஓகேங்களா?
போன் பேசிட்டே போறது, டிவி பார்த்துட்டே போறது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணும். ஸோ அதெல்லாம் ஏற கட்டிடுங்க. அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா சனினால நம்மள ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப சிம்பிள். அதுக்கும் மேல இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திர ஸ்தானம். உங்களுக்கும் உங்க மனைவிக்கும், நீங்க கன்னிராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க கணவனுக்கும் ஒரு விதமான லைட்டா குடுமி அடி சண்டை அப்படின்றது ஆரம்பிக்கும். அப்ப என்னங்க பண்ணலாம்? குடுமி அடி சண்டை, கொழா அடி சண்டை, இதெல்லாம் வரும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? பெருசா பேசாம நீ என்ன சொன்னாலும் சரி அப்படின்ற மாதிரி அமைதியா இருக்கிறோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி உங்க பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் இதே வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், அங்கேயும் அமைதியா இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் ராகு பகவான் ஆறாம் பாவம், ருண ரோக சத்ரு ஸ்தானத்துல ராகு, எதிரிகளே யாரும் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இருந்தாலும் அவங்களாலே எனக்கு ஆதாயம் அப்படின்ற ஒரு அமைப்பு. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை. அதுக்கும் மேல கேது பன்னெண்டாம் பாவம், ஆஹ் மோட்ச விரயஸ்தானத்துல கேது. நான் வந்து நிறைய கோயில் போறேன், ஜீவ சமாதி போறேன், தீர்த்த யாத்திரை போறேன், புனித நீராடுறேன், நான் வந்து எங்களோட குலதெய்வ வழிபாட்டுக்கு போனேன், இப்ப இப்படி நிறைய வந்து பாத்தீங்கன்னா இறைநிலையை தேடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது நடக்கும். அதுக்கும் மேல வெளிநாட்டுக்கு போறது, கடல் தாண்டி ஆஹ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் அங்க இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளக்கூடிய ஒரு பிராப்தம், இந்த மாதிரி நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். அதுவும் பிளஸ். அதுக்கப்புறம் குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் தொழில் குருவா இருக்கார். தொழில் குரு கன்னிராசி அன்பர்கள், நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழில ஒரு மேன்மை, முன்னேற்றம், அப்லிஃப்ட்மெண்ட், ஒரு வளர்ச்சி, இது எல்லாத்தையும் குரு கொடுத்துருவாருங்க. ஆஹ் அது எப்படிங்க அப்படின்னா பொதுவா கன்னிக்கே இயற்கையாவே ஒரு புத்திசாலித்தனம் உண்டு. புதன் உச்சமடையக்கூடிய வீடு அப்படின்றதுனால பொதுவா எல்லா ராசியும் plan A, plan B, plan C வைக்குது அப்படின்னா கன்னி அப்படி கிடையாது. Plan A, plan B, plan C, plan Z வரைக்கும் வைப்பாங்க. Either this or that, either this or that அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுல ஒண்ணு, ஒண்ணுல ஒண்ணு போட்டு அதை ஜெயிக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் தொழில் குரு உங்களுக்கு தொழில்ல ஃபுல் சப்போர்ட்டிவா இருப்பா. நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா தொழில் மேன்மை முன்னேற்றத்தை நோக்கி அப்படின்றது நம்ம வந்து எந்த விதத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கணும்ன்ற அவசியமே இல்லை. டிஃபால்ட்டா வந்து குரு கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி. அப்படியே பிற்பகுதிக்கு வாங்க. பிற்பகுதிக்கு வரீங்க அப்படின் போது ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய நம்மளுக்கு சனி பகவான் என்ன பொசிஷன்ல இருக்காரு? சனி அதே கண்டக சனியா தான் இருக்காரு. அப்ப முதல்ல என்னென்னலாம் பலன்களை கொடுக்கணுமோ அத்தனையும் அவர் கொடுப்பார். ஆனா என்ன ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னா குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல இருக்கு. இதை வந்து பாருங்க, சனி அமைதியாயிடுறார். சனி கெடுக்கணும்னு நினைச்சவர் அமைதியா இருப்பார். இப்ப ரொம்ப சிம்பிள், பிள்ளைங்க ஏதாவது ஒண்ணு இருக்கு அப்படின்னா ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருக்கு. அந்த ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டான டீச்சர் ஒருத்தவங்க சாத்து சாத்துன்னு சாத்துவாங்க. அந்த அம்மா நேர்ல ஒரு பெரம்போட வந்து நிக்கிறாங்க அப்படின்னா அந்த பிள்ளை சேட்டை பண்ணுமா, அமைதியா இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி சனி உங்களை கெடுக்கணும்னு நினைச்சாலும் வேற வழி இல்லை, இந்த குரு பார்த்து தொலைறானே அப்படின்னு அமைதியா இருப்பா. இது ஒரு பெரிய பிளஸ், பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகு ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு, குருனோட பார்வை கிடையாது. அப்ப என்ன, என்ன அர்த்தம்? ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். அதாவது வயிறு சார்ந்த உபாதைகள், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ், இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. எங்க கடன் கேட்டாலும் கிடைக்கும். எல்லா இடத்துலயும் கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா ட்ராப் ஆயிடுவோம். அப்ப தேவைன்னா கடன் வாங்குங்க, அதுவும் தனிநபர் கடன் அப்படின்றது வாங்க வேண்டாம். பெரிய லெவல்ல கடன் வாங்கவும் வேண்டாம், கடன் கொடுக்கவும் வேண்டாம். இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோ. கேது அதே பொசிஷன் தான், கேதுல மாற்றம் கிடையாது. அப்ப பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதுக்கடுத்து பிற்பகுதியில குரு பகவான் என்ன பாவத்துல இருக்கான் அப்படின்னா குரு பகவான் பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல குரு. முற்பகுதியில நீங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ பிற்பகுதியில முற்பகுதியில விதைக்கிறீங்க, பிற்பகுதியில அறுவடை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல லாபம் அப்படின்றத சாலிடா குரு பகவான் கொடுத்துப்பான். இதுக்கு குருவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். பொதுவா குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு வந்து உங்களுக்கு நான்கு மற்றும் ஏழுக்கு அதிபன். சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் பதினோராம் பாவம் வந்து உட்கார்னால நம்ம செய்யக்கூடிய தொழில்ல நம்ம ரொம்ப சின்சியரா செய்யறோம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றோம் அப்படின்னா பெருத்த லாபம் அப்படின்றத கண்டிப்பா அனுபவிப்பீங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கும் மேல குருனோட பார்வை மூணு அஞ்சு ஏழு இந்த பாவத்தை பாக்குது. அப்ப நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு நம்மளோட நம்மளுக்கு உறுதுணையா நம்ம தம்பி தங்கச்சி இருப்பாங்க, நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே என்னோட அறிவு, என்னோட ஆக்கப்பூர்வமான சிந்தனை துணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தை குரு பாக்குறாரு. நம்ம பிள்ளைங்களும் சப்போர்ட்டிவா இருக்கலாம். பூர்வீகம் சார்ந்து நல்ல செய்தி அப்படின்னு வரும். பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் வாங்குற வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைங்களுக்கும் நம்மளுக்குமான ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றது மெயின்டைன் பண்ணுவோம். இது வரைக்கும் எங்க குழந்தைங்க தாங்க எங்களுக்கு பெரிய பிரச்சனை, அவங்களால நாங்க பெருத்த மன உளைச்சலுக்கு ஆளா இருந்தோம் அப்படின்னா அதுல இப்ப பெரிய ரிலீஃப் இருக்கும். இப்ப என் குழந்தைங்க என்னங்க தங்க கம்பியா மாறிடுவாங்களா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். முதல்ல இருந்ததுக்கு பரவாயில்ல, ரிலீஃப் அப்படின்றது இருக்கும். குழந்தை இல்லைக்கு இல்ல அப்படின்னு வைத்தியம் பண்ற நிறைய கன்னிராசி நண்பர்களுக்கு குழந்தை பேரு அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாருங்க, ஆஹ் கலத்திர ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப கணவன் மனைவி கிட்ட ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது இருக்கும். இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை தாங்க இருந்துச்சு, அதுல ஒரு சுமூகம் அப்படின்றது இருக்கும். ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமா ரொம்ப ரொமான்டிக்கா மாறிடுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம், ஓரளவுக்கு பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நீங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்குமான உறவு முறை அப்படின்றது நல்ல விதத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக கன்னிராசி என்பவர்கள் ரொம்ப சிம்பிள். நீங்க வந்து உங்களுக்கு முற்பகுதி எப்படி இருக்கு பிற்பகுதி எப்படி இருக்கு அப்படின்னா முற்பகுதி சனி கொஞ்சம் ஒரு ஆவரேஜான பலன்களை கொடுப்பான் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் பிற்பகுதி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்டான பலன். காரணம் என்ன அப்படின்னா சனி அங்க நல்லிஃபை ஆயிடுறான். அப்ப பிற்பகுதி நல்லா இருக்கு. அதுக்கும் மேல குரு வந்து உங்களுக்கு லாப குருவா இருக்கான். அப்ப இந்த ஆஹ் பிளானட்ரி பொசிஷன்ஸை நீங்க எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்களோ, ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு மேன்மை முன்னேற்றம் அப்படின்றதுலாம் கண்டிப்பா அமைவீங்க, அமைய பெறுவீங்க.
சோ நீங்க எந்த அளவுக்கு இந்த பிளானட்டரி பொசிஷன் சாதகமா இருக்கு அப்படின்னா பிற்பகுதி ரொம்பவே சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பா அமைய பெறுவீங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு பொதுவான பலன்கள்ங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிப்டி பர்சன்ட் ஒவ்வொரு சுய ஜாதகத்திலையும். அதுக்கும் மேல மீதி பிப்டி பர்சன்ட் வந்து பாருங்க, உங்க சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கா, தசநாதன் வலுத்து இருக்கானா இல்ல வந்து கெட்டு போயிருக்கானா, அதை பொறுத்துதான். இந்த மாதிரி இருக்கிறவங்க இல்லைங்க நீங்க சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிச்சு, இப்ப நாங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கோம், பிள்ளைங்களால பிரச்சனை, கணவரால பிரச்சனை, மனைவினால பிரச்சனை, எங்களோட ரிலேஷன்ஷிப்னால பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் அதை சார்ட் அவுட் பண்றதுக்கு வழி இருக்கா அப்படின்னா அதுக்கு உங்க சுய ஜாதகம் தாங்க இண்டெக்ஸ். அந்த சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணா இதுக்கு வழி இருக்கு வழி இல்லை அப்படின்றது தெளிவா சொல்லிட முடியும். இல்லைங்க நாங்க வாழ்க்கையில ஆஹ் வந்து பாருங்க வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், திருமணம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னாலும் சுய ஜாதகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி கேள்விகள் இருக்கு, இந்த மாதிரி விஷயத்த நாங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம், வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.